ஸ்டெம் செல்லை தானமாக கொடுத்து குழந்தையின் உயிரை காப்பாற்றிய பரமத்தி வேலூர் பெண் போலீஸ் வாசுகி. குழந்தைகளுக்கு மரபணுக்கள் பாதிக்கப்படுவதால் தலசீமியா என்ற இரத்த அணுக்களை அழிக்கும் நோய் ஏற்படுகின்றது. இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தைக்கு சிகிச்சை அளிக்க அந்த குழந்தையின் ஸ்டெம் செல்லுடன் ஒத்துப்போகும் ஸ்டெம் செல் கொண்டவர்களின் உதவி தேவைப்பட்டது. டிஜிபி அனுமதியுடன் காவல்துறையில் பணிபுரிபவர்களிடம் ஸ்டெம் செல் தர விருப்பம் உள்ளவர்கள் கண்டறிய அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஒரு லட்சம் பேரில் இருவருக்குத்தான் ஸ்டெம் செல் ஒத்துப்போகும் என்ற நிலையில் குழந்தையின் ஸ்டெம் செல்லுடன் ஒத்துப்போகும் ஸ்டெம் செல் கொண்டவர்களை கண்டறியும் பணி தொடங்கியது. இந்த நிலையில் பரமத்தி வேலூர் காவல் நிலையத்தில் பணிபுரியும் போலீசாரிடமிருந்து ஸ்டெம் செல் பரிசோதனைக்காக பெறப்பட்ட உமிழ்நீர் மாதிரியில் பெண் காவலர் வாசுகி என்பவரது ஸ்டெம் செல் அக்குழந்தையின் செல்லுடன் ஒத்துப்போவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவரிடமிருந்து ஸ்டெம் செல்லை எடுக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு செலுத்தப்பட்டது. இதன் மூலம் உயிருக்கு ஆபத்தான தலசீமியா நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த அக்குழந்தையின் மறுவாழ்வு கிடைத்துள்ளது. தனது ஸ்டெம் செல்லை தானமாக கொடுத்து குழந்தையை காப்பாற்றிய பெண் போலீஸ் வாசுகியை மாவட்ட எஸ்பி அருளரசு சான்றிதழ் வழங்கி பாராட்டும் பரிசும் வழங்கினார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.